அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே.
வணக்கம், இது சுட்டுவிரல் செய்திகள். கைக்குண்டுடன் இராணுவ வீரர் உட்பட இருவர் கைது. பாடசாலை மாணவிகளுக்கு ஆபத்தாக மாறும் ஏ ஐ தொழில்நுட்பம். ஆடைகளின்றி மண்ணுக்குள் புதைக்கப்பட்ட தமிழர்கள், அரசுக்கு சுமந்திரன் அழுத்தம். ஜனாதிபதியே வீட்டுக்கு செல்ல வேண்டும், சுட்டிக்காட்டும் திலிப் ஜெயவீர. சட்டவிரோத செயலுக்கு பாதுகாப்பு அளித்த இரண்டு மதுவரி அதிகாரிகள் கைது. உலகளாவிய ரீதியில் முடங்கிய சாட் ஜிபிடி. கடவத்தை மகாகட சந்தி பகுதியில் கைக்குண்டு வைத்திருந்ததற்காக இராணுவ வீரர் உட்பட இருவர் கைது செய்யப்பட்டதாக கடவத்தை போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபர்கள் இருவரும் முச்சக்கர வண்டியில் பயணித்துக் கொண்டிருந்த போது போலீசார் மேற்கொண்ட சோதனையின் போது கைக்குண்டை கண்டுபிடித்தனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் முப்பது மற்றும் நாற்பத்தி நான்கு வயதுடையவர்கள் எனவும் அவர்கள் கடவத்தை மற்றும் எல்பிட்டிய பிரதேசத்தை சேர்ந்தவர்கள் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. ஏ ஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி பதினாறு வயதுடைய நான்கு மாணவிகளின் முகங்களை முறையற்ற புகைப்படமாக இணைத்து வாட்ஸ்அப் குழுக்களில் பரப்பிய குற்றச்சாட்டில் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட இரண்டு சந்தேக நபர்களையும் ஹொரணை நீதிமன்றில் முன்னிலைப்படுத்திய பின்னர் அவர்களை விளக்கமறியலில் வைக்க நீதிபதி சந்தன கலன் சூரிய உத்தரவிட்டார். முறைப்பாட்டாளர்களான மாணவிகள் கற்கும் அதே பாடசாலையில் கல்வி கற்கும் மாணவன் மற்றும் ஹொரணை பகுதியில் உள்ள மற்றொரு பாடசாலையின் மாணவனே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். தங்கள் மகளின் முகத்தின் புகைப்படத்தை பயன்படுத்தி ஏ ஐ தொழில்நுட்பத்தினூடாக உருவாக்கப்பட்ட புகைப்படங்கள் வாட்ஸ்அப் குழுவில் பரப்பப்படுவதாகவும் தனது மகள் கடுமையான மன அழுத்தத்தில் இருப்பதாகவும் வகுப்புகளுக்கு செல்ல தயங்குவதாகவும் பாதிக்கப்பட்ட மாணவியின் பெற்றோர் தெரிவித்துள்ளனர். செம்மணி புதைக்குழியின் அகழ்வு பணிகள் தொடரப்பட வேண்டும் என்றும் அரசாங்கம் உண்மைகளை கண்டறிவதற்கான சகல ஒத்துழைப்புகளையும் வழங்க வேண்டும் எனவும் இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். இந்த விவகாரம் குறித்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, செம்மணியில் மனித புதைகுழி தோண்டப்படும் போது அதற்கு அண்மையில் மனித புதைகுழிகள் இருப்பதற்கான ஏதுநிலைகள் காணப்பட்டன என்று செய்திகள் வந்துள்ளன. முன்னதாக செம்மணி பகுதியில் கிருஷாந்தி படுகொலை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவர் இறுதி தருணத்தில் தெரிவித்த விடயங்களின் அடிப்படையில் தான் செம்மணியில் அகழ்வுகள் செய்யப்பட்டன. ஆனால் அந்த அகழ்வு பணிகள் நிறைவடைவதற்கு முன்னதாகவே அப்பணிகள் கிடப்பில் போடப்பட்டன. அதற்கு பின்னராக பல்வேறு இடங்களில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டன.
அதன் அடிப்படையில் வடக்கு மாகாணத்தில் மட்டும் குறைந்தது பதிமூன்று இடங்களில் மனித புதைகுழிகள் இருப்பதாக அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன. மன்னாரில் மனித புதைகுழி கண்டறியப்பட்டு அகழப்பட்ட போது அது முன்னெடுக்கப்படவில்லை. பின்னர் கொக்கு தொடுவாயில் மனித புதைகுழி கண்டறியப்பட்டு அகழப்பட்ட போதும் அப்பணிகளும் தற்போது இடைநிறுத்தப்பட்டுள்ளன. அவ்வாறான நிலையில் செம்மணி புதைகுழி அகழ்வு பணிகள் இடைநிறுத்தப்படக்கூடாது. விசேடமாக அங்கு இளம் பிள்ளைகள், பெண்கள் அடித்துக் கொல்லப்பட்டிருக்கலாம் என்று கருதப்படுகின்றது. ஆகவே இதற்கு பின்னால் என்ன நடைபெற்றது, யார் இதற்கு காரணமானவர்கள், எந்த காலகட்டத்தில் நடைபெற்றது என்பது உள்ளிட்ட அனைத்து விடயங்களும் வெளிப்படுத்தப்பட வேண்டும். ஆகவே செம்மணி புதைக்குழியின் அகழ்வு செயற்பாடுகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்படுவதோடு பணம் இல்லை என்றாலும் வேறு காரணங்களை கூறியோ அப்பணிகள் இடைநிறுத்தப்படக்கூடாது. அரசாங்கம் அகழ்வு பணிகளுக்கான சகல ஒத்துழைப்புகளையும் வழங்க வேண்டும். செம்மணி புதைக்குழி மட்டுமல்ல, ஏனைய புதைக்குழிகளின் அகழ்வு பணிகளையும் முன்னெடுக்க வேண்டும். உண்மைகள் கண்டறியப்பட வேண்டும். அவ்வாறு உண்மைகளை வெளிப்படுத்தி தாங்கள் சொல்வதை செய்பவர்கள் என்பதை அரசாங்கம் செயலில் காட்ட வேண்டும் என தெரிவித்தார். சட்டவிரோதமான முறையில் கைதி விடுதலை செய்யப்பட்ட விவகாரத்திற்கு ஜனாதிபதியே பொறுப்பு என சர்வஜன பலய கட்சியின் தலைவர் திலித் ஜெயவீர தெரிவித்துள்ளார். எனவே இந்த தவறுக்காக ஜனாதிபதியை வீட்டுக்கு அனுப்பி வைக்க வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். தான் விடுதலை செய்த கைதி பற்றி தனக்கு தெரியவில்லை என ஜனாதிபதி கூறும்போது காலையில் பத்திரிகைகளின் ஊடாகவே விடயங்களை அறிந்து கொண்டேன் என கூறிய ஜனாதிபதியே நினைவிற்கு வருகின்றார் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கைதி விடுதலை செய்யப்பட்ட விவகாரத்தில் நியாயமற்ற வகையில் சிறைச்சாலைகள் ஆணையாளர் நாயகம் கைது செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி பொது மன்னிப்பு பெற்றுக்கொள்ள வேண்டியவர்கள் பற்றிய விவரங்களை அனுராதபுரம் சிறைச்சாலையின் அத்தியட்சகர் நேரடியாக ஜனாதிபதி செயலகத்திற்கு அனுப்பி வைப்பார் என அவர் தெரிவித்துள்ளார். இந்த குற்ற செயலுக்காக வீட்டுக்கு செல்ல வேண்டுமாயின் ஜனாதிபதியே வீட்டுக்கு செல்ல வேண்டும் என திலித் ஜெயவீர சுட்டிக்காட்டியுள்ளார். மேல் மாகாண வடக்கு குற்றப்பிரிவு அதிகாரிகள் நடத்திய சோதனையில் இந்தியாவிலிருந்து படகு மூலம் நாட்டிற்கு சட்டவிரோதமாக கொண்டு வரப்பட்ட ஆயிரத்தி இருநூறு கிலோகிராம் பீடி சுற்றும் இலைகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. நீர்கொழும்பு பகுதியில் இந்த சோதனை மேற்கொள்ளப்பட்டதுடன் அவற்றை ஏற்றி சென்ற லொரியின் சாரதி மற்றும் மற்றொரு சந்தேக நபரும் இதன்போது கைது செய்யப்பட்டனர். இந்த பீடி சுற்றும் இலைகளை ஏற்றி செல்வதற்காக இரண்டு மதுவரி அதிகாரிகள் பாதுகாப்பு அளித்துள்ளதுடன் அவர்கள் இருவரும் கைது செய்யப்பட்டனர். இந்த பீடி சுற்றும் இலைகளின் பெறுமதி சுமார் ஒரு பில்லியன் ரூபாய் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரபலமான சாட் ஜிபிடி சேவை உலகம் முழுவதும் செயலிழந்து விட்டதாக கூறப்படுகிறது. உலகெங்கிலும் உள்ள பல பயனர்களால் சாட் ஜிபிடி சேவையை அணுக முடியவில்லை என வெளிநாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. இது தொடர்பாக ஒரு தானியங்கி செய்தி தோன்றி பதில்களை உருவாக்குவதில் கோளாறு இருப்பதாக கூறுகிறது. எனவே கோளாறு தொடர்ந்தால் தயவு செய்து உதவி மையத்தை தொடர்பு கொள்ளுமாறு கூறப்பட்டுள்ளது. சம்பவம் நடந்த நேரத்தில் ஓபன் ஏஐ அதிகாரப்பூர்வ விளக்கத்தை வெளியிடவில்லை என்பதுடன் தமது குழு இந்த சிக்கலை பரிசீலித்து வருவதாக கூறியுள்ளது.
இத்துடன் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன.
உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும்.
அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சமென்பதில்லையே. அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சமென்பதில்லையே.